ராமாயணத்துல மிகச்சிறந்த பண்பையும் ஆற்றலையும் ஞானத்தையும் ஒருத்தர் பெற்றிருக்கிறார் என்றால் அது நம்மளுடைய ஹனுமான் தான். ஏன்னா அவருடைய அப்பா அம்மாக்கா அவர் ஒரே புள்ள. அஞ்சனாதேவி அந்த காலத்திலேயே தீர்மானம் பண்ணிட்டா ஒன்னோட நிறுத்திக்கிறது நல்லது அப்படின்னு. ஏன்னா அப்போதான் அந்த குழந்தையின் தனித்தன்மையை அறிந்து அதன்படி சிறந்த கல்வியையும் ஞானத்தையும் அவர்களால் போதிக்க முடியும் என்று. அதே மாதிரிதான் என்னுடைய அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே புள்ளங்கிறதுனால என்னுடைய தனித்தன்மையை அறிந்து அதன்படி சிறந்த கல்வியையும் ஞானத்தையும் அவர்களால் எனக்கு வழங்க முடிகிறது. ஐயா, எந்த குடும்பத்தில் ஒரு குழந்தைக்கு மேல் இருக்கிறதோ அங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒப்பீடு செய்வதும் கூடவே வந்துவிடும். ராமன் மீது உள்ள அதீத அன்பினால் ராமனுக்கு நிகரான பண்புகளை உடைய பரதனின் மேன்மை அறியாமலேயே போய்விட்டதோ, அதே மாதிரிதான் நம் குடும்பத்தில் இருக்கும் ஓர் குழந்தையின் மீது உள்ள அதீத அன்பினால் மற்ற குழந்தையின் மேன்மை அறியாமலேயே போய்விடும். சரி, ராமாயணத்துல தான் எப்படின்னு பார்த்தா மகாபாரதத்துல கிருஷ்ணர் எடுத்துக்கோங்க. கிருஷ்ணர் வெண்ணெயை திருடி சாப்பிட்டுட்டு புல்லாங்குழல் வாசிச்சுட்டு சந்தோஷமா இருந்தாரு. இந்த பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையேயான வாய்க்கா தகராறுல கிருஷ்ணரை தூது அனுப்பி அவரை நடையோ நட நடக்க வச்சு, அவரும் ஒரு நாடு கேட்டு ஒரு ஊரு கேட்டு ஒரு வீடு கேட்டு கடைசியில ஒரு குண்டூசி நிலம் கேட்டு அதையும் கொடுக்க மறுத்ததால் கிருஷ்ணர் தீர்மானம் பண்ணிட்டார், இதற்கு யுத்தம் தான் தீர்வு அப்படின்னு. அப்பேற்பட்ட அவதார புருஷனான கண்ணனே நமக்கு படம் பிடித்து காட்டிவிட்டார், ஒரு பிள்ளைக்கு மேலே இருந்தா யுத்தம் தான் முடிவு அப்படின்னு. இதற்கு மேலேயும் சில பேரு இல்ல இல்ல நாங்க ரெண்டு மூணு பெத்துப்போம், தலைகீழாகத்தான் குதிப்போனா யாரு என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. ஐயா, எந்த குடும்பத்தில் ஒரு குழந்தைக்கு மேல் இருக்கிறதோ அங்கே இன்றைய நிதி நெருக்கடி காரணமாக பெற்றோர்கள் இருவருமே வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் பிள்ளைகளிடம் நேரம் செலவிட முடியாததால் பிள்ளைகளை அறியாமலேயே போய்விட்டார்கள் பெற்றோர்கள். ஐயா, என்ன மாதிரி பிள்ளைகளின் மனதில் பெற்றோர்கள் குடியிருக்க வேண்டும். ஆனால் இன்றோ அந்நியர்களான எலான் மஸ்கும் மார்க் சூக்கர்பர்கும் தான் குடியிருக்கிறார்கள். குடியிருக்க வேண்டிய பெற்றோர்கள் அந்நியர்களாகிவிட்டார்கள். பெற்றோர்களின் சந்தோஷம் குழந்தைகளின் எண்ணிக்கையில் இல்லை. ஒற்றை பிள்ளையாக இருந்தாலும் அவர்கள் எந்த விதத்தில் வளர்கிறார்கள் என்ற எண்ணத்தில் இருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, என்னதான் இருந்தாலும் தனி மரம் தோப்பாகுமா அப்படின்னு. முள் நிறைந்த கருவேலங்காடாக இருப்பதற்கு பதில் ஒற்றை மரமாக இருந்தாலும் அது கோவிலில் இருக்கும் ஸ்தல விருட்சமாக இருந்தால்தான் இந்த வீட்டுக்கும் நாட்டுக்கும் சிறப்பு என்பதை அறிந்த நம் நடுவர்கள் நல்ல தீர்ப்பை வழங்குவார் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன்.